வர வர இந்தியாவில கேன்சர் பேஷண்ட்ஸ் அதிகமாயிட்டே போறாங்க. தமிழ்நாட்டிற்கு அதுல இரண்டாவது இடமா. இதை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா சர்விக்கல் கேன்சர், அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சர்விக்கல் கேன்சர் பேஷண்ட்ஸ் எவ்வளவு அளவுக்கு அதிகப்படியாக ஆகியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அந்த மொத்த எண்ணிக்கை, அதுல தமிழ்நாட்டிற்கு எந்த இடம். சர்விக்கல் கேன்சர் பொறுத்த வரையில கருப்பை வாய் புற்றுநோய் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. சோ கருப்பை யூட்ரஸோட லோவர் மோஸ்ட் பகுதி, அதாவது கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய சர்விக்ஸ்ல வரக்கூடிய கேன்சர் தான் இந்த சர்விக்கல் கேன்சர். இதனால பல பெண்கள் அவதிப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ரொம்பவே ஒரு கொடிய நோயாக தான் இருக்கு இந்த புற்றுநோய். சோ இந்த புற்றுநோயால பாதிக்கப்பட்டவர்களோட எண்ணிக்கை கடந்த சில ஆண்டுகளாக எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 2019ஆம் ஆண்டு எவ்வளவு அளவுக்கு சர்விக்கல் கேன்சர் பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னு பார்க்கும்போது 7768ஆக அது உயர்ந்திருக்கு. அது குறைவாக இல்ல, 7768ஆக அது வந்து உயர்ந்திருக்கு. சோ ரொம்ப கொஞ்சம் கூடுதலாக தான் நம்பர் ஆட் ஆகி இருக்கு. சோ கேன்சர் பேஷண்ட்ஸ் அதிகப்படியாக தான் ஆகியிருக்காங்க. அதற்கு அடுத்த ஆண்டு 2020ஆம் ஆண்டு எவ்வளவு அளவுக்கு பேஷண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 7958. ஸோ 7958 பேஷண்ட்ஸ் வந்து சர்விக்கல் கேன்சர் பேஷண்ட்ஸ் இருந்திருக்காங்க. அதற்கு அடுத்த ஆண்டாக 2021ஆம் ஆண்டு எவ்வளவு அளவுக்கு பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னு பார்க்கும்போது 8144, 8144 cancer patient, cervical cancer patients வந்து உயர்ந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் 2021ஆம் ஆண்டு. அதற்கு அடுத்த ஆண்டு 2022ஆம் ஆண்டு 8337ஆக அது ஆகியிருக்கு. அதுக்கும் அடுத்த ஆண்டு கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 8534 சர்விக்கல் கேன்சர் பேஷண்ட்ஸ் இருந்திருக்காங்க. இது ரொம்பவே ஒரு கொடிய நோயாக தான் இருக்கு. அந்த எண்ணிக்கை வந்து வருஷத்துக்கு வருஷம் கூடிக்கிட்டே தான் போகுது தவிர குறைவாக இல்லை. ஸோ அதனால ரொம்பவே அதிகப்படியான பேஷண்ட்ஸ் வந்து இந்த ஒரு புற்றுநோயால பாதிக்கப்படுறாங்க. இந்திய அளவுல தமிழ்நாட்டிற்கு எந்த இடம் சர்விக்கல் கேன்சர் பொறுத்தவரையில் தமிழ்நாட்டிற்கு எந்த இடம் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டுல சர்விக்கல் கேன்சர் பேஷண்ட்ஸ் ரொம்பவே அதிகப்படியாக இருக்காங்க. இந்த சர்விக்கல் கேன்சரால பாதிக்கப்படுவோரோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகப்படியாக இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். தமிழ்நாட்டிற்கு இரண்டாவது இடம். ஸோ இந்த புற்றுநோயை கட்டுப்படுத்துறதுக்கான பணிகளாக இருக்கட்டும், அதற்கான ஆராய்ச்சிகளும் எல்லாமே மேற்கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அதற்கான மெடிக்கேஷன், டயக்னோசிஸ் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. ரொம்பவே ஒரு கொடிய நோயாக தான் இருக்கு இந்த சர்விக்கல் கேன்சர். ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா சர்விக்கல் கேன்சரால பாதிக்கப்பட்டவர்களோட எண்ணிக்கை கடந்த சில ஆண்டுகளாக, கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக எவ்வளவு அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இதை பத்தி உங்கள் கருத்து என்ன என்பதை கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.
மச்சான் தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு போனாடா. ஆனா 1 ஹவர் ஆன்லைன்ல இருந்தா. என்ன கவியா தூக்கம் வருதுன்னு கேட்டேன். இது பிரச்சனையா?
இது என்ன தப்பு? நீங்க தான் பிரச்சனை.
ஓ, அவன் உங்க ஃப்ரெண்ட் இல்ல, அதனால நீங்க அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. நீங்களும் அவன மாதிரி கேவலமான ஜென்மம் தான்.
ஐயா, உங்க பிரச்சனை என்ன சேர்க்காதீங்க. நான் இங்க பேசதான் வந்திருக்கேன், பேசிட்டு போயிடுறேன்.
மச்சான், அவ குட் நைட் சொல்லிட்டு ஆன்லைன்ல இருந்தாலும் பிரச்சனை பண்ண மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணு.
ரமேஷா.
காவ்யா, நீனும் இந்த மாதிரி எச்சத்தனம் பண்ண மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணு.
ஆ
ப்ராமிஸ் பண்ணு.
ம்.
போடா, உனக்கு என்னடா சிரிப்பு?